குஜராத்தின் வதோதராவில் மேம்பாலத்தின் ஒரு பகுதி உடைந்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். இதேபோன்று படுகாயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார். குஜராத் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட தலைவர்கள் தங்கள் ஆழ்ந்த தெரிவித்துள்ளனர். திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விபத்து செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக கூறியுள்ளார். காயங்களுடன் மீட்கப்பட்டவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை வேண்டுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இவ்விபத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடுவோருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மேலும் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டவர்கள் விரைவில் குணமடைய இறைவனை வேண்டுவதாகவும் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மும்பை தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தின் மூளையாக கருதப்படும் தஹாவூர் ராணாவின் நீதிமன்ற காவலை வரும் ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை நீட்டித்து சிறப்பு தேசிய புலனாய்வு முகமை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்ட ராணா இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று இந்தியாவிற்கு கடந்த ஏப்ரல் மாதம் நாடு கடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சத்தீஸ்கர் மாநிலத்தின் ராய்கர் வனத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள யானைகள் வீடியோ காட்சிகள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ட்ரோன் உதவியுடன் எடுக்கப்பட்ட இந்த வீடியோவில் பருவ காலத்தில் குகை ஒன்றில் யானைகள் மண்ணில் விளையாடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. நமீபியாவின் வின்ஹோக் நகரில் பிரதமர் narendramodi க்கு அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினர் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்குள்ள விடுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் இந்திய தேசிய கொடியுடன் காத்திருந்த மக்களுடன் narendramodi கைகுலுக்கி தமது அன்பை பரிமாறிக்கொண்டார். இதேபோன்று அந்நாடு வாழ் இந்தியர்கள் சிலர் யோகாசனம் செய்து பிரதமரை வரவேற்றனர். அவர்கள் செய்து காட்டிய யோகாசன பயிற்சிகளை ஆர்வத்துடன் கண்டு ரசித்த பிரதமர் narendramodi கைத்தட்டி உற்சாகப்படுத்தினார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் ராய்ப்பூரில் தலிபந்தா பகுதியில் உள்ள உடற்பயிற்சி மையத்தில் இன்று திடீரென தீ பற்றிக் கொண்டது. ஒரு அறையில் பற்றிக் கொண்ட தீ மளமளவென பரவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் இந்த உடற்பயிற்சி கூடத்தில் யாரும் இல்லாததால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டது தெரியவந்தது. மத்திய தொழிற்சங்கங்கள் சார்பில் இன்று நாடு முழுவதும் நடத்தப்படும் பொது வேலை நிறுத்தத்தை ஒட்டி மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் இடதுசாரிகள் சார்பில் பேரணி நடத்தப்பட்டது. இந்த பேரணியின் போது சாலையை மறித்து அவர்கள் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதையடுத்து போராட்டக்காரர்களை போலீசார் கைது செய்தனர்.
பொது வேலை நிறுத்தத்தை ஒட்டி சென்னை கிண்டியில் இடதுசாரிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான தொழிலாளர்கள் கட்சிக் கொடியுடன் கலந்து கொண்டு தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். தூத்துக்குடி மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு அரசு அறிவித்த ஊதியத்தை வழங்காததை கண்டித்து மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பணியாளர்கள் போராட்டம் நடத்தினர். மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் 750க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறி 300க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையை அடுத்த ஆவடியில் 36 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 3 தளங்களுடன் கூடிய அதிநவீன புதிய பேருந்து நிலையத்தை அமைச்சர்கள் சேகர்பாபு, நாசர் பூமி பூஜை போட்டு தொடங்கி வைத்தனர். ஆவடி போக்குவரத்து பணிமனையில் இருந்து தினமும் 55 வழித்தடங்களில் 200க்கும் மேற்பட்ட பேருந்துகள் 1200க்கும் மேற்பட்ட நடை இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்து நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனை அடுத்து சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் 36 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து பல்வேறு வசதிகளுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜையில் மாநில அமைச்சர்கள் சேகர்பாபு, நாசர் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தனர்.